தேவைக்கே ஆளுநர்கள தேவை இல்லை தேவை இல்லை வேண்டாம் வேண்டாம் வேண்டவே வேண்டாம் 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 வேண்டன வேண்டாம் ஆளுநர் அமைப்பு முறையே வேண்டாம் வா கூடாது கூடாது Yeah. I

ஆளுநர் பதவி ஒழிப்பு தொடர் முழக்க போராட்டத்தினுடைய தீர்மானங்கள் தமிழக மக்கள் ஒருங்கிணைப்பில் அறுபதுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் கூடி சென்னை சைதாப்பேட்டையில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் பதிமூணாம் அன்று ஆளுநர் பதவி என்பதே தேவையில்லை அது ஒழிக்கப்பட வேண்டும் என ஒருமித்து விளங்கிடும் போராட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் தீர்மானம் ஒன்று ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு தங்கள் ஆட்சி நலனுக்காக ஆங்கிலேயர்கள் உருவாக்கியதுதான் ஆளுநர் என்கிற பதவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் வெளியேற்றப்பட்டு இந்தியா விடுதலை அடைந்ததாக அறிவிக்கப்பட்ட பின்னரும் ஆளுநர் அமைப்பு ஒழிக்கப்படவில்லை இந்திய அரசியல் அரங்கிலேயே குடியரசுத் தலைவர் தொடங்கி ஊராட்சி மன்ற தலைவர் வரை அனைவரும் தேர்தல் முறையால் தேர்ந்தெடுக்கப்படும் நிலையில் ஆளுநர் மட்டுமே தேர்தல் வழியில் அல்லாமல் தலைமை அமைச்சரின் ஆதரவில் குறுக்கு வழியில் அமர்த்தப்படுகிறார் குடியரசுத் தலைவரே கூட குற்றச்சாட்டுக்கு இம்பீச்மெண்ட் நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்பட்டு பதவி நீக்கம் செய்யப்படுகிற அதிகாரம் இருக்கும் போது ஆளுநர்கள் மட்டுமே அவ்வாறு எந்த வகையிலும் நீக்கம் செய்யப்பட முடியாதவராக உள்ளார் மேலும் அவருக்கு மட்டும் இருப்பதை போல் நினைப்பதை செய்கிற விருப்ப அதிகாரம் வேறு யாருக்கும் இல்லாத நிலை உள்ளது எனவே ஆளுநர் அமைப்பு முறை ஒன்றுதான் முழுக்க முழுக்க ஜனநாயகமற்ற பதவியாக மாநில உரிமைகளை முழுக்க அழிக்கிற பதவியாக இருக்கிறது எனவே அதை முழுமையாக அந்த பதவி ஒழிக்கப்பட வேண்டும் என மிக வலிமையாக அனைவரும் ஒருங்கிணைந்து தீர்மானித்து அறிவிக்கிறோம் இந்த தீர்மானத்தை தமிழ்நாட்டில் மட்டுமின்றி இந்தியா முழுமையும் ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ள அனைவரையும் வலியுறுத்தி முழங்கி போராட வலியுறுத்துகிறோம் தீர்மானம் இரண்டு தமிழ்நாடு அரசில் இருந்தும் பிற மாநிலங்களில் இருந்தும் ஆளுநர்களுக்கு என செய்யப்படும் வலிமுறையற்ற செலவுகள் அனைத்து செயல்பாடுகளையும் தமிழ்நாடு அரசும் சில மாநில அரசுகளும் உடனடியாக நிறுத்த வேண்டும் அவர்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கின்ற இடங்கள் வசதி வாய்ப்புகள் அனைத்தையும் திரும்ப பெற வேண்டும் என்றும் நாங்கள் அனைவரும் ஒன்றாக தீர்மானித்து அறிவிக்கிறோம் தீர்மானம் மூன்று அண்மையில் எஸ்ஐ ஆர் என்கிற பெயரில் இந்திய அரசு செய்து கொண்டிருக்கின்ற மோசடிகளை மக்கள் நன்றாகவே உணர்ந்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் வழி எடுக்கப்படும் கணக்கீடுகளில் பிற மாநிலங்களை சார்ந்தவர்கள் எத்தனை பேர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதை வெளிப்படையாக தேர்தல் ஆணையம் அறிவிக்க வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் மாநிலங்களில் தேர்தல்களை நடத்தக்கூடாது என்றும் மாநிலங்களில் அந்தந்த மாநில அரசுகளின் கட்டுப்பாட்டில் தேர்தல் ஆணையங்கள் அமைத்து அவற்றின் வழியாக மட்டுமே மாநில தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என்றும் இப்போராட்ட அமைப்புகள் தீர்மானமாக இந்த தொடர்நிலை ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக வலியுறுத்துகிறோம்

ஏ தமிழக சரி அவங்க இதுக்கு மேல வர முடியாதுல போ இப்படி நீ இப்டி வந்திருக்க ஓகே தமிழக மக்கள் முன்னணியின் சார்பாக அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தோழர் பொழிலன் அவர்களுடைய ஒருங்கிணைப்பில் அறுபதுக்கும் மேற்பட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற முற்போக்கு அமைப்புகள் ஒன்று சேர்ந்து இந்த ஆளுநர் பதவி ஒழிக்கப்பட வேண்டும் ஆளுநர்கள் என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவி அல்ல இந்திய தலைமை அமைச்சர் அல்லது உள்துறை அமைச்சர் தங்கள் விருப்பத்திற்கு ஏற்றவாறு தங்கள் சித்தாந்தங்களை கருத்தியலை ஏற்றுக்கொண்டவர்களை கொண்டு ஒரு மாநில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளை மிரட்டுகிற அல்லது இன்னொரு ஒரு மாரல் கவர்மெண்ட் என்கிற அடிப்படையில் நடத்துகிற அதிகாரம் பெற்றவர்களாக திகழ்கிறார்கள் ஆதலால் மக்களுடைய வரிப்பணத்தில் கோடிக்கணக்கான ரூபாய் ஆளுநருக்கு செலவழிக்கப்படுகிறது தமிழ்நாட்டிற்குரிய தமிழர்களுடைய பாரம்பரிய பண்பாட்டு வழங்கலை அதனால் வரலாற்று எச்சங்களை தெரிந்து கொள்ளாமல் அரைகுறையாக ஆளுநர்கள் பேசுவதும் பத்திரிகையாளர்கள் சந்திப்பதில் உளறுவதும் தொடர்கதியாக இருந்து வருகிறது இதை தமிழக சட்டமன்றத்தில் பலமுறை நான் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறேன் ஆனால் ஆளுநர்கள் தங்களை திருத்திக் கொள்வதாக இல்லை தனக்கேதோ தனியாக வானலாவிய அதிகாரத்தை ஒன்றிய அரசு வழங்கியிருப்பதை கருதி தந்தோன்றித்தனமாக பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள் அரசனுடைய உயரதிகாரிகள் அழைத்து கோப்புகளை ஆய்வு செய்வது பல்வேறு மாவட்டங்களுக்கு மாநில அரசின் அனுமதி இல்லாமல் மாநில முதலமைச்சருக்கு தெரிவிக்காமல் பயணங்கள் மேற்கொள்வது துணை வேந்தர்களை தானாக நியமனம் செய்வது குறிப்பாக அவருடைய ஆர்எஸ்எஸ் சித்தாந்தங்களை கொண்டவர்களை வெளி மாநிலங்களிலிருந்து கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்கு ஆளுநர்களாக நியமனம் செய்வது பல்வேறு உயர் பதவிகளில் ஆளுநருடைய தலையீட்டால் இங்கு அவர்களை பணி அமர்த்துவது போன்ற மிக தன்மையோடு நடந்து கொள்கின்ற இந்த ஆளுநர் பதவி என்பது முற்றுமுதலுமாக ஒழிக்கப்பட வேண்டும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இருக்கின்ற போது ஆனால் நியமனம் செய்யப்படுகின்ற ஆளுநர் பதவி தேவையில்லை என்கிற அடிப்படையிலும் உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நாட்டினுடைய உயர்ந்த பதவியில் இருக்கிற துணை ஜனாதிபதி ஜனாதிபதிகளுக்கு கூட நாடாளுமன்றத்தில் நான்கில் மூன்று பங்கு இருப்பின் அவர்களை இன்பீச்மெண்ட் என்று சொல்லக்கூடிய பதவி நீக்கம் அதிகாரம் இருக்கிறது ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற இரநூத்தி முப்பத்தி நான்கு எம்எல்ஏக்களும் சேர்ந்து ஆளுநரை பதவி நீக்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட நீக்க முடியாத ஒரு அதிகாரம் பெற்றவராக ஆளுநர் தமிழ்நாட்டிலும் இந்திய நாட்டிலும் பல்வேறு மாநிலங்களில் அமர்த்தப்படுகிறார் அந்தந்த மாநில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு இடையூறு செய்கிறார் துணைவேந்தர்களை கல்விக்கான அமைச்சருடைய அனுமதி இல்லாமல் முதலமைச்சருடைய அனுமதி இல்லாமல் தானாக நியமனம் செய்து கையொப்பமிட்டு நியமிக்கிற போக்கு இதுபோன்று பல்வேறு விடயங்களில் தன்னிச்சையாக அவர் தன் அதிகார வரம்புக்கு மீறி செயலாற்றுகிறார் குறிப்பாக தமிழ்நாட்டுடைய ஆளுநர் மாளிகை என்பது தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமான பலாயிரம் கோடி மதிப்பிலான இடத்தில் ஆண்டொன்றுக்கு பல கோடி ரூபாய் செலவில் இன்றைக்கு ஆளுநர் என்ற ஒருவர் இங்கு வாழ்வதும் இங்கு அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபடுவதும் ஏற்புடையதல்ல அதனால் இந்த தமிழக மக்கள் முன்னணி இந்த ஆளுநர் பதவியை இந்திய நாடாளுமன்றங்களின் ஊடாக இது முழுவதுமாக ஒழிக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து இன்றைக்கு அறுபதுக்கும் மேற்பட்ட தமிழர் அமைப்புகள் தமிழ் அமைப்புகள் பெரியாரிய அமைப்புகள் முற்போக்கு அமைப்புகள் இடதுசாரி அமைப்புகள் மனித உரிமை அமைப்புகள் என்று பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள் ஒன்று கூடி இந்த ஒரு கவன ஈர்க்கின்ற ஒரு போராட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம் அதான் நாங்க சார் எங்களுக்கு லோ லோக் பவனும் வானா ராஜ்பவனும் வானா எங்களுக்கு மக்கள் பவன் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகள் இருக்கிறது இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களும் சட்டமன்றத்தில் பணியாற்றக்கூடிய தலைமைச் செயலகம் இருக்கிறது சட்டமன்றம் இருக்கிறது அதுவே எங்களுக்கு போணுமானது தேவையில்லாத ஒரு ஆணி தான் இந்த ஆளுநர் என்கிற இந்த பதவி இது முற்றுமுதலுமாக ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டம் அதே போல வந்து ஒரு பிரச்சாரத்தில் பேசியிருக்காரு அவர்களேன் பீகார் வேறு தமிழ்நாடு வேறு என்பதை சுதந்திர இந்தியாவின் எழுபத்தி எட்டு ஆண்டு கால வரலாற்றில் தமிழக மக்கள் தங்கள் வாக்கு என்கிற மிகப்பெரிய ஆயுதத்தின் ஊடாக நிரூபித்திருக்கிறார்கள் நூறாண்டு பழமடைந்த ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதா கட்சிகளுடைய கொட்டம் அல்லது அவருடைய அரசியல் அதிகாரம் எடுபடாத ஒரே நாடு எங்கள் நாடு தமிழ்நாடு தமிழர்கள் நாங்கள் அரசியல் தெளிவு பெற்றவர்கள் புரிதல் உள்ளவர்கள் அதனால் சங் பரிவார கும்பல்களின் அரசியல் சித்து விளையாட்டுகள் இந்த மண்ணில் ஒருபோதும் ஈடுபடாது மக்கள் தேர்தலில் வாக்களித்து யார் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்பதை மக்கள் முடிவெடுப்பார்கள் மக்கள்தான் எஜமானர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் முடிவுக்கு நாம் அனைவரும் கட்டுப்படுவோம் தேர்தல் இப்போது நாம் எந்த கணிப்புகளையும் எவர் கூறுவதையும் தோழர் அதனுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு பொயிலன் அவர்கள் இது எதற்காக இந்த போராட்டம் என்பதை உங்களுக்கு விளக்குவார்கள் தமிழக மக்கள் முன்னணியின் சார்பில் ஆளுநர் ஒழிப்பு அமைப்பு முறையே ஒழிக்கப்பட வேண்டும் என்பதை முன்னிறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி இருக்கிறோம் மக்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கக்கூடிய கட்சிகள் இயக்கங்கள் எல்லாமே இதுல ஒருங்கிணைந்து இந்த போராட்டத்திலே இந்த முழக்கத்தை வலியுறுத்துவதற்காக தொடங்கி இருக்கிறோம் குறிப்பாக ஆளுநர் ரவி என்பவரை மட்டும் நீக்க வேண்டும் என்பதில்லை எங்களுடைய